ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்னன்னா ரசம் வைக்க போகிறேன். யாருக்கான காய்மா கேட்டாங்க எப்படி ரசம் வைப்பீங்கன்னு, அதுக்காண்டி தான், அவங்களுக்காண்டி காய்மா உங்களுக்காண்டி தான். பாருங்கள், <clears throat> ஏன் எங்கள் வீட்டில் என்னென்னா பூண்டு, மிளகு, ஜீரகம் மூணையும் ஒன்றா, பூண்டு வந்து தோலோடு என்ன செய்வேன் அப்படியே அரைச்சி வச்சுருவேன். அதாவது ஒன்று ரெண்டாக பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிட்டேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி கீரை, அப்புறம் தக்காளி வந்து ஒன்று ரெண்டாக லைட்டாக பல்ஸ் மோடில் அடிச்சிருவேன். கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுருக்கேன், அவ்வளோதான். இது கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போடுவேன், அவ்வளோதான். இதை வச்சு நான் எப்படி ரசம் வைக்கிறேங்கிறத பார்த்துடலாம். பாருங்கள், சட்டி காஞ்சிருச்சு. இதில் எண்ணெய் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம், அவ்வளோதான். பாருங்கள், இப்போ சட்டி காஞ்சிருச்சு. நான் கடுவை போட்டுக்கிறேன். வரமிளகா, அப்புறம் கருவேப்பிலை. நெக்ஸ்ட்டு அந்த நசுக்கி வச்சுருக்கோம்ல பூண்டு, மிளகு, ஜீரகம், இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு வதக்கிட்டேன். இதில் வந்து ஒரு துண்டு பெருங்காயம் போட்டுறேன். இதுக்கப்புறம் தக்காளி வச்சுருக்கோம்ல, அந்த தக்காளியை போட்டுருவோம். அதுக்கப்புறம் லைட்டாக வதங்கட்டும். அதோட மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு மஸ்ட்டு, உப்பு மறந்துடாதீங்க. உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான், ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ புளிதண்ணியை ஊற்றிட வேண்டியதுதான். அப்புறமேல மல்லி புதினா தூவி விட்டுருக்கேன் பாருங்க, தூவி விட்டாச்சு. இது கொஞ்சம் மைல்டாக பபுள்ஸ் மாதிரி வரும். வந்தோடனே டக்குன்னு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் ரசம். எங்கள் வீட்டு ரசம் எப்படி இருக்குங்கிறத இப்படி தான்ப்பா ரசம் வைப்பேன். நீங்கள் எப்படி ரசம் வைப்பீங்கன்னு எனக்கு தெரியல. நான் இப்படி தான் ரசம் வைப்பேன். எப்படி இருக்குங்கிறத எனக்கு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். காய்மா எங்கள் வீட்டு ரசம் எப்படி இருக்குது, நல்லா இருக்காங்கிறத எனக்கு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், ஓகேவா? இல்லை நீங்கள் செய்கிற மாதிரி தான் நானும் செய்கிறானுங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் ரெசிபி செய்யணும்னா என்கிட்ட சொல்லுங்க, நான் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்கு போடுறேன். Okay, bye, thanks for வாட்சிங்.